அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு குடிமையியல் பாடம் தேசிய சின்னங்கள். தமிழ்நாட்டில் மயில்கள் சரணாலயம் புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் உள்ளது. கடையெழு வள்ளல்களில் மயிலுக்கு போர்வை தந்தவர் பேகன். கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் என கங்கை நதியை புகழ்ந்து பாடியவர் பாரதியார். இந்தியாவின் நீளமான நதி கங்கை. இதன் நீளம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர். பிரம்மபுத்திரா நதி நீளம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர். முகலாயர் காலத்தில் மன்னர்களுக்காக விளைவிக்கப்பட்ட சிறப்பு வாய்ந்த மாம்பழம் இமாம் பசந்த். தேசிய மரம் ஆலமரம். அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய பறவை மயில். அறிவிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. தேசிய நதி கங்கை ரெண்டாயிரத்தி எட்டில் அறிவிச்சிருக்காங்க. தேசிய நீர்வாழ் விலங்கு ஆற்று ஓங்கில், அதாவது டால்ஃபின், ரெண்டாயிரத்தி பத்தில் அறிவித்தாங்க. தேசிய ஊர்வன ராஜநாகம். இதோட நீளம் பதினெட்டு அடி நீளம் கொண்டது. தேசிய மலர் தாமரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அறிவிச்சிருக்காங்க. தேசிய விலங்கு புலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அறிவிச்சிருக்காங்க. தேசிய பாரம்பரிய விலங்கு யானை ரெண்டாயிரத்தி பத்தில் அறிவிச்சிருக்காங்க. தேசிய நுண்ணுயிரி லாக்டோபேசிலஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அறிவிச்சிருக்காங்க. தேசிய பழம் மாம்பழம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அறிவிச்சிருக்காங்க. அடுத்து தேசிய கொடி மூவர்ண கொடி. இதில் காவி நிறம் வீரம் தியாகம் இதை குறிக்குது. பச்சை நிறம் செழுமை வளம் இதை குறிக்குது. வெள்ளை நிறம் நேர்மை அமைதி தூய்மை இதெல்லாம் குறிக்குது. அசோக சக்கரம் அது கருநீல நிறத்தில் இருக்குது. இந்த அசோக சக்கரத்தில் இருபத்தி நான்கு ஆரங்கள் இருக்குது. இந்த அசோக சக்கரம் அமைதி அறவழியை குறிக்குது. கொடியோட நீள அகலம் எப்படி இருக்குன்னா மூணு is to ரெண்டு என்ற விகிதத்தில் உள்ளது. தேசிய கொடியை வடிவமைத்தவர் பிங்காலி வெங்கையா. இவர் ஆந்திராவை சேர்ந்தவர். முதல் தேசிய கொடி வேலூர் மாவட்டம் குடியாத்தம் என்ற இடத்தில் நெய்யப்பட்டது. முதன் முதலில் தேசிய கொடியை இயற்றியவர் ஜவஹர்லால் நேரு. டெல்லி செங்கோட்டையில் ஏற்றினார். இது தற்போது புனித சார்ச் கோட்டை, சென்னையில் இருக்கக்கூடிய புனித சார்ச் கோட்டை அருங்காட்சியகத்தில் இருக்குது. கொடி காத்த குமரன் யாரை சொல்கிறாங்கன்னா திருப்பூர் குமரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் கொடியை காத்திருப்பார்.
தேசிய இலச்சினை நான்முக சிங்கம். இது எங்கேருந்து எடுத்தாங்கன்னா சாரநாத் அசோக தூண்லேருந்து எடுத்தாங்க. தேசிய இளஞ்சினையாக இதை எப்போ ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. இதோட அடிப்பகுதியில் சத்தியமேவ ஜெயதே அப்படிங்கிற வாசகம் பொறிக்கப்பட்டிருக்கும். இதோட பொருள் வாய்மையே வெல்லும். இந்த தேசிய இளஞ்சினை, அதாவது நான்முக சிங்கத்தோட அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய உருவங்கள், யானை இது ஆற்றலை குறிக்குது, குதிரை இது வேகத்தை குறிக்குது, காளை கடின உழைப்பை குறிக்குது, சிங்கம் கம்பீரத்தை குறிக்குது. தற்போது தேசிய இளஞ்சினை சாரநாத் அருங்காட்சியகத்தில் பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. தேசிய இளஞ்சினை இந்திய அலுவல் முறை கடிதம், இந்திய நாணயம், கடவுச்சீட்டுகள் இதிலெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. தேசிய இளஞ்சினையை எங்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னா அலுவல் முறை கடிதத்திலையும் கடித முகப்புகள்லேயும் தேசிய நா இந்திய நாணயங்கள்லேயும் கடவுச்சீட்டுகள்லேயும் பயன்படுத்துகிறாங்க. தேசிய கீதம் ஜனகணமன பாடல், இது வந்துட்டு இந்திய இறையாண்மை ஒருமைப்பாட்டை பற்றி சொல்லுது. இதோட அடையாளமாக இருக்குது. இதை எழுதினவர் வந்துட்டு ரவீந்திரநாத் தாகூர். எங்கே வங்காள மொழியில் எழுதியிருக்காரு. இதோட இந்தி மொழிபெயர்ப்பை தான் நம்ம தேசிய கீதமாக ஏற்றுக்கிட்டோம். இதை எப்போ ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. இந்த தேசிய கீதம் முதன் முதலில் எப்பொழுது பாடப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழு கல்கத்தா, அதாவது கொல்கத்தாவில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாடினாங்க. தேசிய கீதத்தை பாடும்போது எவ்வளோ நேரத்துக்குள்ளே பாடணும்னா ஐம்பத்தி ரெண்டு வினாடிகளில் பாடி முடிக்கப்பட வேண்டும். தேசிய பாடல் வந்தே மாதரம், எழுதியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. இதான் ஆனந்த மடம் அப்படிங்கிற நாவல்லேருந்து எடுத்திருக்காங்க. இந்த பாட்டை பாடினவர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர். தேசிய பாடலை எப்போ ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலு. இந்திய நாணயம் அதிகாரப்பூர்வ பணத்தோட பெயர் வந்துட்டு ரூபாய். பதினாறாம் நூற்றாண்டில் ஷெர்ஷா சூரி வெளியிட்ட வெள்ளி நாணயத்தோட பெயர் ருபியா. இந்த ரூபாய்க்கான சின்னத்தை வடிவமைத்தவர் யாருன்னா டி உதயகுமார். எப்பன்னா ரெண்டாயிரத்தி பத்தில். தேசிய நாட்காட்டி சாகா நாட்காட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு கனிஷ்கர் காலத்தில் கிபி எழுபத்தி எட்டில் வந்துட்டு இந்த ஆண்டு முறை தொடங்குது. இந்த சகா ஆண்டு முறை தொடங்குது. சகா ஆண்டு முறை மார்ச் இருபத்தி ரெண்டில் தான் ஆரம்பிக்குது. டேட் வந்துட்டு மார்ச் இருபத்தி ரெண்டில் தான் ஆரம்பிக்குது. ஏன்னா அன்னைக்கு வந்துட்டு சம இரவு பகல் நாட்கள். இதை ஆய்வு செஞ்சவங்க வந்துட்டு மேக்நாத் மேக்னநாத் ஷாஹா மேக்னநாத் ஷாஹா அவங்களோட தலைமையில் வந்துட்டு ஆய்வு செஞ்சு இந்த கடிகாரத்தை ஏற்றுக்கிறதுக்கு பரிந்துரை செஞ்சுருக்காங்க. இதை எப்போ ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ரெண்டு.
அடுத்தது சுதந்திர நாள் ஆகஸ்ட் பதினஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சில் தான் நமக்கு வந்துட்டு எப்போ என்ன கிடைச்சிது? சுதந்திரம் கிடைச்சிது. இந்த நாளை வந்துட்டு சுதந்திர நாள். இந்த நாளில் வந்துட்டு பாரதியாரோட ஆடுவோமே பல்லு பாடுவோமே அந்த பாடலை வந்துட்டு அகில இந்திய வானொலி நிலையத்தில் டி கே பட்டம்மாள் அப்படிங்கிறவங்க பாடியிருப்பாங்க. ஆடுவோமே பல்லு பாடுவோமே அப்படிங்கிற பாடலை அகில இந்திய வானொலி வானொலி நிலையத்தில் டி கே பட்டம்மாள் பாடியிருப்பாங்க சுதந்திரத்தின் போது, அதாவது சுதந்திரம் அடைந்த அந்த நாளில். விடுதலை நாளில் கொடி ஏற்றக்கூடியவர் யார்? பிரதமர். குடியரசு நாள் ஜனவரி இருபத்தி ஆறு. நமக்கு எப்போ குடியரசு, அதாவது நம்ம நாடு எப்போ குடியரசு நாடாக ஆச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. குடியரசு நாளில் டெல்லியில் கர்தவ் கர்தவ்யாபாத்தில் குடியரசுத் தலைவர் கொடியேற்றுவார். கர்தவ்யாபாத்தில் வந்துட்டு குடியரசுத் தலைவர் கொடியேற்றுவார். பாசறைக்கு திரும்பக்கூடிய நாள் வந்துட்டு ஜனவரி இருபத்தி ஒன்பது. காந்தி ஜெயந்தி அக்டோபர் ரெண்டு. இது காந்தியோட பிறந்த நாள். இவரோட பிறந்த நாளில் தான் சர்வதேச அகிம்சை நாளும் கொண்டாடப்படுது. இது எப்போ இருந்துன்னா ரெண்டாயிரத்தி ஏழுலேட்டு. மாநில சின்னங்கள். நம்ம மாநிலத்தோட சின்னம் வந்துட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம். மாநில புற பறவை மரகத புறா. மாநில விலங்கு வரையாடு. மாநில மலர் செங்காந்தல். மாநில மரம் பனை மரம். மாநில பழம் மா பலாப்பழம். மாநில விளையாட்டு கபடி.